அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம செடிகள் நடவு செய்கிறதுக்காக ஒரு ஒரு கை மண் வாரி வைக்கும் பொழுதும் ஒரு ஒரு நாகுப்பூச்சி வருது. நம்ம எங்கே மண் வாரினாலும் அந்த இடத்துல இந்த மாதிரி நாக்குப்பூச்சிகள் நிறைய நம்ம தோட்டம் முழுக்க இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம இயற்கையான முறையில் களைக்கொல்லிகளோ பியூரிடானோ எதையுமே பயன்படுத்தாமல் நம்ம விவசாயம் செய்கிறதுனால மட்டும்தான் இந்த நாக்குப்பூச்சிகள் நம்மளுடைய மண்ணில் அதிகமான அளவுக்கு இருக்குது. இது அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்னா, ஒரு நாக்குப்பூச்சி இருந்தால் மட்டும்தான் நம்ம மாட்டினுடைய தொழும் மாட்டினுடைய தொழுலாம் எதுக்கு பயன்படுத்துகிறோன்னா மெயினாக இந்த ரீசன் தான். இந்த நாக்குப்பூச்சியை அதிகமான அளவுக்கு நம்ம நிலத்தில் உருவாக்குறதுக்காக மட்டும்தான் அதை பயன்படுத்துகிறோம். இந்த நாக்குப்பூச்சிகள் நம்ம நிலத்தில் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய நிலம் நல்ல பலமானதாக இருக்கும். அந்த நிலத்தை பலப்படுத்தக்கூடிய விஷயங்களை அது தந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நாக்குப்பூச்சி இந்த மண்ணுளி பாம்புகள் நம்ம நிலத்தில் இருந்தாக்கா ஒரு அற்புதமான அளவுக்கு விளைச்சலாக நம்ம நிலங்கள் கொடுக்கின்றது பாரம்பரியமான விஷயம். இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய உரங்களும் ஃபெர்டிலைசர்களும் இந்த நாக்குப்பூச்சிகளை நாசம் பண்ணுதுன்றது தான் உண்மையான விஷயம். முடிஞ்ச அளவுக்கு இயற்கையான முறையில் எருவுகளை பயன்படுத்துங்க. நம்ம எருவுகளாக மோஸ்ட்லி பயன்படுத்தி தான் விவசாயம் செய்கிறோம். ஃபெர்டிலைசர்களையும் பயன்படுத்துகிறோம், காம்ப்ளெக்ஸ் டிஏபி. ஆனால் அதெல்லாம் வந்து அதாவது நம்ம எருவை பயன்படுத்துகிறோன்னா ஒரு அதுலேருந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட அதை பயன்படுத்த கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம இயற்கையை நம்பி விவசாயம் பண்ணுறோம். இந்த இயற்கை தக்க வச்சா மட்டும்தான் இன்றைக்கி விவசாயம் ஜெயிக்க முடியுன்றது தான் உண்மையான விஷயம். யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ ஒரு ஷேர் லைக் பண்ணுங்கள்.